மற்றும் ஒரு அண்மை செய்தி. மாணவ மாணவியர் மற்றும் வேலைக்கு செல்லும் ஆண்கள் பெண்கள் தங்கும் ஹாஸ்டல்கள் வணிக கட்டடங்கள் அல்ல என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, மேலதிக விவரம்.
மாணவ மாணவியர் மற்றும் வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கான ஹாஸ்டல்களுக்கு வணிக கட்டடங்களாக கருதி அதற்கு வந்து சொத்து வரியை செலுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவிட்டு சென்னை, கோவை மாநகராட்சிகள் சார்பில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவுகளை ரத்து செய்ய கோரி அந்த ஹாஸ்டலுடைய உரிமையாளர்கள் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த தங்குமிட தங்குமிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உரிமையாளர் உரிமையாளர்கள் தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டது. அதுல வந்து வணிக கட்டடங்களுக்கான சொத்து வரியை விதித்தால் அதை தங்கு ஹாஸ்டலில் தங்குவோரிடமிருந்துதான் வசூலிக்க வேண்டியிருக்கும் என்று வாதம் வைக்கப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தனியாக வாடகை வீடு எடுத்து தங்கும் நிலையில் இல்லாதவர்கள் தான் ஹாஸ்டலில் தங்குகிறார்கள், அதனால் ஹாஸ்டல்கள் குடியிருப்பு கட்டிடங்கள் தான் என்ற முடிவுக்கு வருவதாகவும் அதை வணிக கட்டிடங்களாக கருத முடியாது என்று தெரிவித்து வணிக கட்டிடங்களுக்காக சொத்து வரியை செலுத்த பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவை வந்து ரத்து செய்வதாக தெரிவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் ஹாஸ்டல்களுக்கு குடியிருப்பு கட்டடங்களுக்கான வரியை மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்றும் நீதிபதி அந்த உத்தரவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.